திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா முழுவதிலும் கோடை வெப்பத்துடைய தாக்கம் ஒரு பக்கம் அதிகரித்து வருகிற சூழ்நிலையில் தென்னிந்தியாவில் தொடர்ந்து தண்ணீர் பஞ்சம் நிலவி வருகிற சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. பெங்களூர் மட்டுமல்லாமல் இந்தியாவின் தென்னிந்திய பகுதிகள் முழுவதுமே அதிகப்படியான நீர்நிலைகளிலே காணப்படுகிற நீர் குறைவை பார்க்க முடிகிறது. கர்நாடகா மாநிலம் நம்முடைய அண்டை மாநிலம், பெங்களூர் பகுதியிலே முற்றிலும் தண்ணீர் பஞ்சத்தை சந்தித்து கொண்டிருக்கிற சூழ்நிலை இருக்கிற அதே நேரத்திலே தமிழ்நாடு இன்னும் ஆந்திரா ஆகிய மாநிலங்களிலும் இப்படிப்பட்ட அதே சூழ்நிலை நிலவக்கூடிய அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதாக கூறப்படுகிறது. தென்னிந்தியாவில் சுமார் 42 நீர் நிலையங்கள் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய மத்திய நீர் ஆணையமானது இதை குறித்த ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. மொத்தமாக காணப்படுகிற 42 நீர் நிலையங்களுடைய கொள்ளளவு 53.334 பில்லியன் கன மீட்டர் என்று கூறப்படுகிறது. அதாவது இந்த மொத்த கொள்ளளவில் சுமார் 17% அளவே தண்ணீர் காணப்படுகிறதாக கூறப்பட்டிருக்கிறது. மொத்த கொள்ளளவு இவ்வளோ பெரிய கொள்ளளவு இருக்கும் பொழுது அதிலே 17%, அதாவது 8.865 பில்லியன் கன மீட்டர் அளவே தண்ணீர் காணப்படுகிறதாக தற்போதுள்ள தகவல் தெரிவித்திருக்கிறது. மட்டுமல்லாமல் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தென்னிந்தியா முழுவதிலுமே தண்ணீர் நீர்நிலைகளில் குறைந்து வருகிறது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். நம்முடைய தேசத்தில் ஒவ்வொரு கோடை காலத்தின் பொழுதிலும் அதிகப்படியான வெப்பத்தினுடைய தாக்கம் ஒரு பக்கம் பாதிப்பை ஏற்படுத்தி பலவிதமான வியாதிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் நீர்நிலைகளில் ஒவ்வொரு முறையும் தண்ணீர் குறைந்து தண்ணீர் பற்றாக்குறையினாலே ஜனங்கள் பாதிக்கப்படுகிறதை எண்ணி அதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் மனமிறங்கி நல்ல ஒரு கோடை மழையை கொடுப்பதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளில் இந்த நீர்நிலைகளில் மொத்த கொள்ளளவு 29% காணப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது இந்த ஆண்டில்தான் மிக குறைவான ஒரு அளவாக 17% மாத்திரமே தற்போது நீர்நிலைகளில் மொத்த கொள்ளளவு காணப்படுகிறது. இது மிகப்பெரிய குறைந்த அளவு என்று சொல்லப்படுகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் கூட 23% குறைந்து இந்த கொள்ளளவு போகவில்லை. ஆனால் இந்த ஆண்டுதான் மிக கணிசமாக மிக குறைவாக இந்த நீர்நிலைகளுடைய தண்ணீர் அளவு காணப்படுகிறது. ஆகவே இந்த கோடை வெப்பத்தினுடைய தாக்கம் குறைக்கப்படவும் நல்ல கோடை மழையை கொடுத்து கர்த்தர் ஜனங்களை பாதுகாக்க தண்ணீர் பஞ்சம் தென்னிந்தியா முழுவதிலும் வர இருப்பதை கர்த்தர் தடுத்து நிறுத்தி நல்ல ஒரு ஆசீர்வாதமான மழையை எல்லா பகுதியிலும் கொடுப்பதற்கு கருத்தாய் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய இந்திய தேசத்திலே தொடர்ந்து கோடை வெப்பத்தினுடைய தாக்கம் அநேக மாநிலங்களிலே அதிகரித்து வருகிறதை எண்ணி ஆண்டவரே நாங்கள் அதற்காக பாரத்தோடு ஜெபித்து வருகிறோம் அப்பா. அது மட்டுமல்லாமல் தற்போது நீர்நிலைகளிலே ஆண்டவரே இருக்கின்ற தண்ணீர் இருப்பானது தொடர்ந்து குறைந்து வருகிறது என்றும் இது நிமித்தமாக மக்கள் தண்ணீர் பஞ்சத்தினால் அவதியுறக்கூடிய ஒரு அவல நிலை காணப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறதப்பா. குறிப்பாக தமிழ்நாடு, எங்களுடைய அண்டை மாநிலம் கர்நாடகா மற்றும் ஆந்திராவிலே இந்த தண்ணீர் குறைந்து வருகிற சூழ்நிலையை நீர்நிலைகளிலே நாங்கள் பார்க்க முடிகிறதப்பா. ஆண்டவரே, நல்ல ஒரு ஆசீர்வாதமான கோடை மழையை எங்களுடைய தென்னிந்திய பகுதிகள் எல்லாவற்றிலும் நீங்க கொடுத்து ஆண்டவரே ஆசீர்வாதமான மழையினாலே இந்த கோடை வெப்பம் தணிக்கப்பட்டு இன்னொரு பக்கம் நீர்நிலைகளில் போதுமான நீர் ஆண்டவரே எங்களுக்கு கிடைக்கப்பெற நீங்க கிருபை தந்துருங்கப்பா. எங்களுடைய ஜனங்கள் தண்ணீர் பஞ்சத்தினால் பாதிக்கப்படாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயற்கை எல்லாம் உம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நல்ல ஒரு ஆசீர்வாதமான மழையை கொடுத்து எங்களுடைய தென்னிந்திய பகுதிகளில் காணப்படுகிற தண்ணீர் வறட்சி மாற நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடினால் நான் தேசத்திற்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. நாங்க தேசத்திற்காக ஜெபிக்கிறோம், எங்களுடைய தென்னிந்திய பகுதிக்காக ஜெபிக்கிறோம். இந்த தண்ணீர் பஞ்சம் மாற நீர் கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல்ல ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.